குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி சுங்கச்சாவடியில் பொங்கல் போனஸ் தராததால் மாலை நான்கு மணியில் இருந்து சுங்கச்சாவடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக சுங்க வரி இல்லாமல் சுங்கச்சாவடியை கடந்து செல்லும் வாகனங்களால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். இளையராஜா வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மதுரை டு ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் அந்த பிரதான நெடுஞ்சாலை நடுவே அமைந்துள்ளது திருப்பாச்சேத்தி சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடி வழியாக தான் ராமேஸ்வரத்துக்கு போகிற பிரதான வாகனங்கள் எல்லாமே செல்லும். எப்பவுமே இந்த இந்த சாலை, இந்த சுங்கச்சாவடி வந்து பரபரப்பாக காணப்படும். இந்நிலையில இந்த சுங்கச்சாவடியில பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நான்கு ஊழியர்கள் வேலை பார்த்து வர்றாங்க. இவங்களுக்கு கடந்த தீபாவளியின் போது போனஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த போனஸ் பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் கொடுக்காம ஐம்பது சதவீதம் போனஸை நீங்க தீபாவளிக்கு வாங்கிட்டீங்க, அடுத்து ஐம்பது சதவீத போனஸை பொங்கல் பண்டிகைக்கு வாங்கிட்டேன் என்று நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இதுவரை இந்த ஊழியர்களுக்கு போனஸ் வழங்காத காரணத்தினால் சுங்கச்சாவடி ஊழியர்கள் மொத்தமாக சுங்கச்சாவடியில் மாலை நான்கு மணி முதல் தற்போது வரை யாரும் வேலை செய்யவில்லை. இதனால் சுங்கச்சாவடி வழியாக செல்லும் வாகனங்கள் எல்லாமே எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாமல் தற்போது வரை சென்று கொண்டிருக்கிறது. ஆஹ் இதன் நிர்வாக ஊழியர் இவருடைய ஓனர் வந்து கேரளாவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வர்றாங்க. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வந்து அந்த ஊழியர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எந்த உடன்பாடும் இது வரைக்கும் எடுக்கல. இப்ப போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. அதனால இப்பகுதியில தொடர்ந்து பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
अच्छा, न्यूज वाले आए, न्यूज़ आधा बंद कर दिया।
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.